வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம velliangiri மலை பயண வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து velliangiri ஆண்டவரை போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா ஒரு 7 மலையை கடந்து தான் போய் தரிசனம் பண்ண முடியும். அந்த 7 மலையை எப்படி கடந்து போய் தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக வரப்போகுது. வீடியோ சூப்பராகவே வந்திருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் velliangiri வரணும் அப்படின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய காந்திபுரம் பேருந்து நிலையத்துக்கு வந்துருங்க. இங்கே வந்து velliangiri மலை அடிவாரத்துக்கு டயத்துக்கு பஸ் இருக்குங்க. நீங்கள் பஸ்லேயே வந்துக்கலாம். இரவு நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் velliangiri அடிவாரத்துக்கு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் ஈசா யோகா மையத்திலேருந்து நடந்து வர்றதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யானைகளோட நடமாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்து டைரெக்டாக velliangiri அடிவாரத்துக்கு வந்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஷேர் ஆட்டோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்னே சொல்லுவீங்க. இல்லை நீங்கள் வந்து கார்லேயோ பைக்லேயோ வர்றீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்க்கிங் வசதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசிஸாக பெருசாகவே இருக்குது. சேஃபாக நிப்பாட்டிட்டு நீங்கள் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் மலை ஏறும்போது உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வர்றப்பே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை மலை அடிவாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்குங்க, அங்கேயும் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து மலை ஏறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக வந்து தேவைப்படுறது மூங்கில் தடி கண்டிப்பாக தேவைப்படுங்க. அதை மறக்காம வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா 30 ரூபான்னு விற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கேயும் வாங்கிக்கலாம். இல்லை மேலே போயிட்டு வர பக்தர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் கீழே போட்டிருப்பாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கிற குச்சியை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்டில் இருக்கிற பிரச்சனை உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையேற்றத்தை வந்து தவிர்க்கிறது நான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லுவேங்க. மலையேற்றம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பேக்கில் வந்து தரவாக செக் பண்ணி தாங்க அனுப்புவாங்க. ஏதாவது பிளாஸ்டிக் பொருட்கள், ஏதாவது தீப்பற்றக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கேயே கீழே எடுத்து வச்சுக்குவாங்க. பேக்கெல்லாம் செக்கிங் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கீழேயே நம்ம வந்து காவல் தெய்வம் இருக்குங்க. அந்த காவல் தெய்வத்தை வந்து வணங்கிட்டு அப்படியே நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொத மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்ம கரெக்டாக 12:30க்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். வெயில் வந்து பார்த்திங்கன்னா ஏறு வெயிலாக கரெக்டாக இருக்குது. நம்ம வந்தது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் 12:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொதல் மலை எவ்வளோ நேரத்தில் ஏறுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். மொதல் மலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லாலாம் படிக்கட்டாக தாங்க இருக்கும் ஃபுல்லாக. கொஞ்சம் ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கடிசாக இருக்கும். மொதல் மலை அப்படியே டேப்பராக ஏறுற மாதிரி இருக்கும்.
இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு பாரு, கொஞ்சம் கேப் விட்டுக்க.
சரி, ஒரு 11 மணி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா velliangiri அடிவாரம் வந்து ரீச் ஆனோம். அப்போ என்னாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சரி நாங்கள் ஏதோ கீழே அன்னதானம் போடுவாங்க அப்படின்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு அன்னதானம் போட்ட இடத்துக்கு போனோம்.
ஓ
அங்கே போனப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு காட்டு யானை ஒன்று பயங்கரமாக 2 தந்தத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தையே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூறையாடிடுச்சு. பயங்கரமாக இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் போட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு டேபிள் கீபிள் எல்லாம் உடச்சி எல்லாம் ரொம்ப இது பண்ணிடுச்சு. அந்த வீடியோ ஒன்று அட்டாச் பண்ணி போடுறேன், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்கணும். 6 மணிக்கு வந்துட்டு இதே மாதிரி தான் பண்ணிச்சுங்களா? உருளைக்கிழங்கு எடுத்து படக்கு படக்கு உள்ள போடுது. ஏய் சத்தம் போடாதீங்கப்பா, அது வாட்டில் போயிடும்.
Forest officer.
பொதுவாக வந்து நம்ம velliangiri ஆண்டவர் போய் பார்க்கணும் அப்படின்னா ஒரு 7 மலை கடந்து தானே போய் பார்க்குறோம். அந்த 7 மலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு மலை வந்து பார்த்திங்கன்னா மரமெல்லாம் ஹைட்டாக இருக்கும், கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு மலைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்குது அப்படின்னு போக போக பார்ப்போம். அடுத்து வெள்ளப்பிள்ளையார் கோயிலில் வந்துட்டு ரீச் ஆகிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். வாங்க போவோம். மொதல் மலை கம்ப்ளீட் பண்ண போகிறோங்க. வெள்ளை விநாயகர் கோயில் தெரியுது.
அப்படியே வெள்ளை பிள்ளையாரை வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டு அப்படியே ஃபஸ்ட் மலை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு செகண்ட் மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு மலையில் ஏறின கலப்பு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக டயர்டாக இருக்கும். அதுக்கு வந்து ரெண்டாவது மலை ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சமதளமாக வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே நடந்து போவோம். வெள்ளப்பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் கடை வந்து போட்டிருக்காங்க. கடையில் மேலே ஓப்பன் ஆகிடுச்சுங்க. நீங்கள் பயப்படாமல் மேலே வரலாம். இந்த மாதிரி ஜூஸு, சுக்கு காஃபி இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்கன்னு மேலேருந்து வரவங்களை கேட்டேன், போட்டுட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ மொதல் மலைக்கும் ரெண்டாவது மலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொதல் மலை கொஞ்சம் வறண்டு காணப்படும், ரெண்டாவது மலை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடில் இந்த குருவி இதில் கத்துது பார்த்தீங்களா, இந்த சவுண்டு மேலே போக போக அதிகமாக கேட்கும். கொஞ்சம் ஏறுறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், கொஞ்சம் ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது மலையில் வழுக்குப்பாறை வந்து ரீச் ஆகிட்டாங்க. அவ்வளோதான், இது வந்து வழுக்குப்பாறை ஸ்டார்ட் ஆகுது. இந்த வெயிலில் மலை ஏறுறப்போ வந்து இந்த பாறையெல்லாம் கொஞ்சம் சுடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மதியானம் ஏறுறதை வந்து எல்லோரும் தவிர்த்துக்குவாங்க. ஆனால் நம்மளோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமையலை, லேட் ஆகிடுச்சு. லைட்டாக தான் சுடுது. வழுக்குப்பாறை தாண்டினோடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே ரைட் சைடு ஒரு சுனை இருக்குது. தண்ணி வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் மலையில் வந்து அதெல்லாம் காலியாக இருக்கும். மறக்காமல் இந்த இடத்துல பிடிச்சிட்டு மேலே ஏறுவோம். அவ்வளோதான், ரெண்டாவது மலை வந்து முடிய போகுது. பாம்பாட்டி சித்தர் குகை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான். மேலே தண்ணி எப்படி கிளியராக வருதுன்னு பாருங்களேன், உங்களுக்கு காமிக்கிறேன்.
இதுல மேல வாடா.
தண்ணி சூப்பராக இருக்குங்க, ஜில்லுன்னு இருக்குது. தொடர்ந்து மேலே போவோம் வாங்க. பாம்பாட்டி சித்தர் குகை வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான். உள்ளே போயிட்டு உள்ளே ஒரு லிங்கம் இருக்குது. பாம்பு அப்படியே சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை வந்து அப்படியே வணங்கிட்டு மேலே போவோம்.
மூணாவது மலையில் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு மலை வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டான மரம், கொஞ்சம் வந்து அப்படியே எல்லா செடியெல்லாம் காஞ்சி போயிருக்கும். ரெண்டாவது மலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பசுமையாக இருக்கும். மூணாவது மலையில் ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர புதராக இருக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஒதுக்கியிருக்காங்க, பயங்கரமாக ஒதுக்கியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபாரஸ்ட்லேருந்து ஒதுக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. அவ்வளோ, மூணாவது மலை முடிய போகுது. நாலாவது மலைக்கிட்ட போயிட்டு ஒரு சுனை இருக்குங்க. அந்த சுனைக்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா சக்தி மாப்பிள்ளை வந்திருக்காரு, சண்முகவேல் மாப்பிள்ளை, அடுத்து வந்து சூர்யா மாப்பிள்ளை வந்திருக்காப்புல.
ஊரியா மாப்பிள்ள.
நாங்கள் 4 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த velliangiri மலை பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஏறிக்கிட்டு இருக்கோம். நாலாவது மலை முடிகிற இடத்துல கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுனை இருக்குங்க. இந்த இடத்துல தண்ணி வருது. ரெண்டாவது மலைக்கிட்டையும் நாலாவது மலைக்கிட்ட தான் சுனை இருக்குது. சைடில் பார்த்தே போங்க. ஏன்னா மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு வந்து ஏழாவது மலை ஸ்டார்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். நாலாவது மலையில் ஏறிக்கிட்டு இருக்குங்க, மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த நாலாவது மலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த திருநீர் மலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒயிட் மண் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஆனால் அஞ்சாவது மலையில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா திருநீர் மலையை அழகாகவே பார்க்கலாங்க. உங்களுக்கு காமிக்கிறேன். நாலாவது மலை ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈச்ச மரம் மாதிரி செடி இருக்கும். நாலாவது மலையில் ஏறிட்டு இருக்கோம். ஏறிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து ஈசா யோகா மையம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராகவே கிளியராகவே தெரியுதுங்க. அதையோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து காற்று விசு விசுன்னு சூப்பராக அடிக்குது. அப்படி இந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெட்டார வழியாக தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். போ போ அப்படியே பார்ப்போம் வாங்க. அஞ்சாவது மலை திருநீர் மலைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். இதில் சைடில் எங்கே வேணால் இடித்தாலும் திருநீர் தாங்க வரும். இங்கே பாருங்கள் எப்படி ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே திருநீர் தான். அஞ்சாவது மலை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா திருநீர் தான் இருக்கும், திருநீர் மலை. இனிமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தாங்க இருக்கும்.
ஒட்டன்சித்தர் சமாதி வந்து ரீச் ஆகிட்டோங்க. இதுதான் ஒட்டன்சித்தர் சமாதி. ஒட்டன்சித்தர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வர்ற பாதையை அவர் தான் உருவாக்குனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே மலையை ஏற வேண்டியதுதான். அஞ்சாம் மலையில் ஏறிட்டு இருக்கோம். அப்படியே ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க. வெயில் அடிக்குது, இருந்தாலும் அந்த காணல் தெரியல, ஜில்லுன்னு காற்றடிக்குது. அப்படி போ பார்ப்போம் வாங்க. பீமன் களி உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகிடுச்சுங்க. பெரிய கல் இருக்குது பார்த்தீங்களா, உருண்டையா, இதுதான் பீமன் களி உருண்டை. அவ்வளோதான். இந்த பீமன் களி உருண்டை கொஞ்சம் தூரம் கிராஸ் பண்ணி பார்த்தோன்னா நம்ம ஏழாவது மலையோட டாப்பு சூப்பராகவே தெரியுங்க. அவ்வளோதாங்க. மேலே பாருங்கள், ஏழாவது மலை தெரிய ஆரம்பிச்சிச்சிங்களா பாருங்க. அதான் நம்ம ஈசன், நம்ம அப்பன் ஈசன் இருக்கிற மலை. அவ்வளோதான், நெருங்கிட்டோம். நான் அவ்வளோதாங்க. ஆறாவது மலை கீழே இறங்கிட்டோன்னா அந்த சுனையில் போயிட்டு ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு அப்படியே ஏழாவது மலைக்கு ஏற வேண்டியதுதான். ஆண்டி சுனையை வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிளியராக சூப்பராக இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலலாம் வந்து தண்ணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தண்ணி வந்து அந்த இடையில வந்து கட்டையில் வந்து மண்ணு மூட்டை வைக்காமல் இருக்கிறனால தண்ணி தேங்காமல் சல்லுன்னு போயிட்டே இருந்ததுங்க. அதனால் தண்ணி இல்லை. இப்போ வந்து அந்த இதை தேக்கி வச்சுருக்காங்க. தண்ணி சூப்பராக இருக்குங்க, தெளிவாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். குளிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. அப்படியே கும்பிட்டுட்டு ஒரு பட்டையை போட்டு மேலே போயிட்டே இருப்போம். வாங்க போவோம்.
இவ்வளோ வேகமாக எந்திரிச்சா எப்படி?
ஏய் பயங்கரமாக இருக்குப்பா.
மேலே இருபங்கள் வரேன் மேலே காலை மட்டும் கழுவிட்டு கூட அந்த
அவ்வளோதான், ஆண்டி சுனையில் குளிச்சுட்டு சிவனை வணங்கிட்டு அவ்வளோதான். ஏழாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து பார்க்குறப்பே பயங்கரமாக இருக்குங்க. அந்த ஒரு பெரிய கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்குறப்பே சூப்பராக இருக்குது. இப்போது வாட்டர் பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது மலை ஏறுற ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு சொனா இருக்கும். மறக்காமல் தண்ணி பிடிச்சிட்டு போயிருங்க. ஏன்னா மேலே போயிட்டு கீழே இறங்குற வரைக்கும் அதே தண்ணி தான். யாரும் மறந்துட்டு போயிட்டீங்கன்னா தண்ணி மேலே சுத்தமாக கிடைக்காது. அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுக்கு பக்கத்தில் தான் சொன்ன இருக்குது. மேலே போக போக கண்டினியூ பண்ணுறேன், வாங்க போவோம். மலை ஏறுறப்ப ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விநாயகருங்க, இங்கே ஒரு விநாயகர், இங்கே ஒரு விநாயகர். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் விநாயகர் உட்காந்து தான் இருப்பார். இங்கே வந்து நின்றுட்டுருக்காரு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு ஏழாவது மலை மேலே போகலாம். ஃபஸ்ட்டு மலை ஏற எவ்வளோ ரிஸ்க்காக இருக்குமோ அதே மாதிரியே ஏழாவது மலையும் ஏற பயங்கர ரிஸ்க்காக இருக்குது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. கோயில் பக்கத்தில் வந்து ரீச் ஆகிட்டோங்க பார்த்தீங்களா. அதான் நுழைவு வாயில். சிறுவாணி டேம் அங்கே தெரியுது பாருங்கள். அந்த வெள்ளை ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சிறுவாணி டேமு. சூப்பராக இருக்குது. இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே சன்செட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளோதான், கோயிலுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. மணி 5:30 இருக்குங்க. 12:30க்கு ஏற ஆரம்பித்து 5:30க்கு வந்து ஏறி இருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நுழைவாயில்.
velliangiri ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்குங்க. 2025ஓட velliangiri மலை பயண வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்திருக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஒரு கால் மணி நேரம் இருக்குங்க, பொறுமையாக நின்று, கும்பலே இல்லை, நிதானமாக நின்று சாமி கும்பிட்டு வந்தேன். மனதுக்கு அவ்வளோ நிம்மதியாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து இதோட நான் என் பண்ணுறேன். 6 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கீழே போகிறதெல்லாம் இருட்டாயிரும், வீடியோ எடுக்க முடியாது. 2025ஓட மலைப்பயண வீடியோ இதோட என் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு ட்ரெக்கிங் வீடியோ, மலைப்பயண வீடியோத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.